Praise the லார்ட்ங்க. கொஞ்சம் கேளுங்களேன். இன்னைக்கும் கர்த்தருடைய வார்த்தையை உங்க கூட பகிர்ந்து கொள்ள போறேன். சங்கீதம் நூத்தி பதினெட்டாவது அதிகாரத்துல இருந்து ஐந்தாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீங்களும் உங்க பைபிள் எடுத்து வாசிங்க. வாசிக்கலாமா? நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்திலே வைத்தார். ஆமென், ஹல்லேலூயா. நெருக்கத்திலிருந்து விசாலத்துக்கு போற ஒரு மனுஷனை குறிச்சு நம்ம இங்க பாக்குறோம். நெருக்கம், பெருக்கம், விசாலம், இது எல்லாத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்குங்க. நெருக்கப்படுற உங்களை பார்த்து தான் இயேசு கிறிஸ்து இன்னைக்கு இந்த வார்த்தையை சொல்றாரு. ஒரு இருட்டு ரூம்ல ஒரு மனுஷனை அடைச்சு வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இருட்டு ரூம்ல எந்த ஒரு சின்ன வெளிச்சம் கூட கிடையாது. சுத்தி பூட்டப்பட்டிருக்கிற ஒரு அறை. அந்த அறையில இருந்து ஒருத்தன் வெளியே வரணும்னா என்ன பண்ணுவான்? முதலாவது அந்த ரூம் கதவு திறந்தாதான் அவன் வெளியே போக முடியும், அப்படிதானே? அந்த ரூம் கதவு திறக்கவே அவனால முடியாது. யாரோ ஒருத்தவங்களோட உதவி தேவைப்படும். அப்ப அவன் என்ன பண்ணுவான்னா, உள்ள இருந்து வெளியே சத்தம் போடுவான், யாராவது கதவை திறங்களேன், அஹ் இந்த இருட்டு ரூம்ல நான் ரொம்ப நேரமா அடைஞ்சு கிடக்குறேன், ப்ளீஸ் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு கேட்பான். கரெக்டா? அந்த கே சத்தத்தை கேட்டுதான் யாராவது நாலு பேர் வந்து வந்து ஹெல்ப் பண்ண முடியும். அந்த மாதிரி தாங்க நெருக்கத்துல இருக்கிற உங்களோட வாழ்க்கைய, நெரு பலவீனத்துல இருக்கிற உங்களை பார்த்து, நெருக்கத்துல இருக்கிற உங்களை பார்த்து தான் இயேசு கிறிஸ்து இன்னைக்கு சொல்றாரு. நீங்க விசாலத்துக்கு வர்றதுக்கு ஒரே ஒரு வழி நெருக்கம், விசாலம். இது ரெண்டுத்துக்கும் இடையில ஒரே ஒரு வழிதான் இருக்கு. அது என்ன அப்படின்னா, இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிடணும், கர்த்தரை நோக்கி கூப்பிடணும். இந்த ஒரே ஒரு கீ மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா நீங்க ஈஸியா அந்த கதவை ஓபன் பண்ணி நீங்க வெளியே வந்துடலாம். ரட்சிப்பே இல்லாத ஒரு குடும்பத்துல இருக்கிறீங்களா? நீங்க மட்டும் ரட்சிக்கப்பட்டு ஐயோ என்னால ஜெபிக்க முடியல, என்னால வேதம் வாசிக்க முடியல, ஃப்ரீயா சர்ச்சுக்கு கூட போக முடியல, கணவர் என்னை புரிஞ்சுக்கல, என் குடும்பத்துல இருக்கிற என் மாமியார் என்னை புரிஞ்சுக்க மாட்றாங்க, என்னை ஊழியத்துக்கு அனுப்ப மாட்றாங்க, நான் என்னதான் பண்றது, நான் இந்த வேதத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டேன், ஆனா என்னை சுத்தி எல்லாமே இருளா இருக்குது, நான் என்ன பண்றதுன்னு புரியல அப்படின்னு நீங்க யோசிச்சுட்டு இருக்கலாம். ஆனா இன்னைக்கு இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்றாருங்க, நீங்க நெருக்கத்துல இருக்கிறீங்களா? பணம் நெருக்குதா உங்களுக்கு இருக்குதா? கடன் பிரச்சனைனால நிறைய பேர் சுத்தி இருக்கிற எல்லாரும் நெருக்கிறத நீங்க அனுபவிக்கிறீங்க. இந்த நேரத்துல இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்ற ஒரே வார்த்தை, நீங்க இப்பவே இந்த நிமிஷமே இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிடுங்க. அந்த கீ இன்னைக்கு நீங்க கையில எடுத்துட்டீங்கன்னா நிச்சயம் உங்க கதவு திறக்கப்படுங்க. அந்த கதவு திறந்துட்டாலே போதும், உங்களுக்கு விசாலமான வழிகள் உண்டாகும். உங்களுக்கு திறந்த வாசல் உங்க கண் முன்னாடி தெரியும். எனக்கு கர்த்தர் அந்த மாதிரி அற்புதங்களை செஞ்சிருக்கிறாரு, உங்களுக்கும் செய்வார். இந்த வசனத்தை புடிச்சுக்கோங்க, கர்த்தர் இடத்துல மனம் திரும்புங்க. ஒரே ஒரு விஷயம் தாங்க, மனம் திரும்புங்க. பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கிறது. சீக்கிரமா இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வரப்போறாரு. இன்னைக்கு நெருக்கம் நெருக்கம் நெருக்கம்னு சொல்லிட்டே இருக்காதீங்க. கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்க. அவர் உங்களை விசாலத்துல நிறுத்த இந்த நிமிஷம் போதாதுங்க, நிச்சயம் உங்களை விசாலத்துல கொண்டு போவார். உங்க நெருக்கங்கள் மாறும். கர்த்தரிடத்துல மனம் திரும்பி உங்க பாவத்தை அறிக்கையிட்டு, கர்த்தாவே உங்க ராஜ்யம் இருதயத்துல வரணும்னு சொல்லி விசுவாசமா உட்கார்ந்து ஆண்டவரிடத்துல எல்லாவற்றையும் ஊற்றுங்க. இன்னைக்கு நான் விசாலத்துக்கு வரணும் ஏசப்பா அப்படின்னு சொல்லி நீங்க ஜெபிங்க. உங்க ஜெபத்தை கர்த்தர் நிச்சயம் கேட்பாரு. நீங்க அந்த நெருக்கத்துல இருந்து இருள்ல இருந்து விசாலமா இருக்கிற ரட்சிப்புக்கு வந்து அநேகருக்கு வெளிச்சமா மாறுவீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்க மூலியமா அநேகர் ஆசீர்வதிப்பார். ஆமென். Thank you. God bless you.